ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ தர்மத்தில் கர்ணனை மிஞ்சும் மீனம் தனுசு ராசி. கண்டிப்பாக இது வந்து உண்மைதாங்க. ஏன்னா பொதுவாகவே குருவை ராசிநாதனாக கொண்ட இந்த இரண்டு ராசியுமே தர்ம சிந்தனை மனதில் நிறைந்திருக்கும். அதாவது ஒருத்தருக்கு உதவி செஞ்சால் மீண்டும் அது நமக்கு கிடைக்கும், கைமாறா பெறலாம் அப்படின்ற இந்த உலகத்தில் ஆள் பார்த்து உதவி செய்யும் இந்த நிலையில் ஆளோ சரி ஒருவருடைய நிலையோ சரி பார்த்து உதவி செய்யக்கூடிய குணம் இந்த தனுசு மீனத்துக்கு கட்டாயமாக இருக்கவே இருக்காது. ஏன்னா தர்ம சிந்தனை கொண்ட இவர்கள் எப்போவுமே வந்து உண்மையாக முழுமையாக கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மன நிறைவோடு உதவி செய்வாங்க. எல்லாமே இருந்து நல்ல செல்வாக்காக இருக்காங்க, உதவி கேட்குறாங்க, அவங்களுக்கும் செய்வாங்க, செய்ய மாட்டாங்கலாம் கிடையாது. அவங்களுக்கு முயற்சி செய்வாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கட்டாயமாக தன்னிடம் இருப்பதை கொடுத்து கூட செய்வாங்க. அந்த ஒரு நிலை நிச்சயம் மீனம் தனுசுக்கிட்ட கட்டாயமாக வந்து உண்டு. தர்ம சிந்தனை எப்போவுமே இருக்கும். ஒருத்தரை கெடுக்கணுன்ற எண்ணம் இவர்களுக்கு துளி கூட வராது. அந்த ஒரு எண்ணம் இவங்க மனதளவில் இருக்கும். அதே மாதிரி நிதானம், தெளிவு, பணிவு, துணிவுன்னு எல்லா விஷயத்துலையுமே பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அதாவது இவங்களுடைய லைஃப்பில் பேர் புகழ் குறை இருக்காது. அதே மாதிரி புகழை எப்போவும் இவங்க பெருசாக விரும்ப மாட்டாங்க. தான் செய்யக்கூடிய தர்ம சிந்தனை, தான் செய்யக்கூடிய தான தர்மங்களுக்கு புகழ்ச்சி இருந்தாலும் அதை பெருசாக வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. சிலர் சிறிதளவு தான தர்மங்கள் செய்து பெரிதளவுக்கு விளம்பரம் செய்வாங்க. இவங்களுக்கு அந்த விளம்பரம் செய்யணுன்ற எண்ணம் இருக்காது. அதாவது தங்கம் மண்ணில் புதைந்திருந்தாலும் அதனுடைய தேவை வெளிவரும்ன்ற மாதிரி இவங்களுடைய குண இயல்பு மறைஞ்சிருந்தாலும் நாலு பேருக்கு மத்தியில் நல்ல ஒரு நிலை, பேர், புகழ், மதிப்பு, மரியாதை இருக்கும். அதாவது இவங்க இருக்கும்போது இருக்கிற மரியாதையை விட இவங்க அந்த இடத்துல இல்லைனாலே இவங்களுக்கு நல்ல மரியாதை இருக்கும். அந்த மனுஷனா ரொம்ப நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன், அன்றைக்கி ஒரு உதவின்னு போய் கேட்டேன்ப்பா, எதுவுமே சொல்லலை, நான் செஞ்சு தரேன் உனக்கு, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னார்ப்பா, அதே மாதிரி செஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு இவங்க ஆள் இல்லாத போதும் அந்த புகழ்ச்சி, அந்த பேர் புகழ் இவங்களுக்கு நிச்சயமாக கடவுளால் அந்த அருள் இருக்கும். அதனால் கர்ணனை மிஞ்சிய தான தர்மங்கள் செய்யக்கூடிய அந்த பேர் புகழ் பெறுவாங்க. ஏன்னா இவங்க செய்யறது பெரிய தானம் தர்மம்னு கிடையாதுங்க. அது சிறிதளவு இருந்தாலும் மன நிறைவோடு ஒருத்தருக்கு செய்யணும்னு செய்கிறது தாங்க உண்மையான தான தர்மமே. சிலர் வந்து இன்றைய உலகில் நம்ம யாரையும் குறை சொல்ல விரும்பல, பட் தான தர்மங்கள் அப்படின்றதே பேர் புகழுக்காக செய்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நான் அவ்வளோ பேருக்கு அதை செஞ்சேன், இவ்வளோ பேருக்கு இதை கொடுத்து உதவியிருக்கேன், இந்த மாதிரி சொல்லி காட்டக்கூடாதுங்க. ஒரு தர்மம்ன்றதே சொல்லாமல் கொடுக்கணும். கர்ணனிடம் நீங்கள் எதை கேட்டாலும் சரி அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய அந்த குண இயல்பு இந்த மீனம் தனுசுக்கு இருக்குது. அந்த குணம் தனக்கே இல்லைனாலும் தன்னை நம்பி வந்தவங்க ஒருபோதும் கெட்டுவிடக்கூடாதுன்ற எண்ணம் இருக்கும். அதனால் மீன ராசி தனுசு ராசிக்காரங்க கிட்ட ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் அவங்களுக்கு உண்மையாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களை என்றைக்குமே கைவிட மாட்டாங்க. நீங்கள் சொல்லவே தேவையில்லை எனக்கு இது வேணும்னு, உங்களுடைய கஷ்டம் அறிஞ்சு அவங்க உதவி செய்வாங்க. கண்டிப்பாக அதுதான் வந்து உண்மை.
ஆனால் இவங்கக்கிட்ட இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப உண்மையாக இருக்கும் போது தான் இவங்களுக்கு அந்த பலனை பெற முடியும். நீங்கள் பொய் சொல்கிறீங்க, திருட்டு பையன், இல்லை நீங்கள் வந்து ஏமாற்றக்கூடிய நபர் அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் எதையுமே வாங்க முடியாது. நீங்கள் கஷ்டமே பட்டுட்டுருங்க, ஒருத்தர் ஏமாத்துறீங்க, பொய் சொல்கிறீங்க, ஒருத்தருக்கு கஷ்டம் கொடுக்குறீங்க, அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு பத்து பைசா பெற பெற முடியாது. பெற்றாலும் அது உங்களுக்கு நிலைக்காது. அதுதான் வந்து உண்மை. நீங்கள் உண்மையான நபர், நல்ல குணம், நல்ல சிந்தனை இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்க, அவங்கக்கிட்ட இருந்து பெறக்கூடிய உதவி உங்கள் வாழ்வியலை வளர்த்து விடும், முன்னேற்றத்துக்கு கொண்டு போகும். அதனால் மீனம் தனுசு பொறுத்த அளவுக்கு கர்ணனை மிஞ்சும் அளவிற்கு மன தர்மம் செய்யணுன்ற அந்த சிந்தனை, தன்னை நம்பி வந்தவங்களை எப்போவுமே வந்து நம்ம காப்பாற்றணுன்ற அந்த எண்ணம் இருக்கும். ஒன்றுமே கிடையாது, உங்களை நம்பி நான் வந்துட்டேன், எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் ஐயா பார்த்து செய்யணும்னு அவங்க முன்னாடி போய் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க உங்கள் உங்களை கண்டிப்பாக கைவிட மாட்டாங்க. அவங்களால முடிஞ்சது தன்கிட்ட இருக்கிறதுல ஒரு பகுதி கொடுத்தாவது உங்களை வாழ வைக்கக்கூடிய அந்த ஒரு மன நிறைவு, மன அமைப்பு இருக்கும். ஏன்னா மீனம் ஒரு தன்மை, தனுசு ஒரு தன்மை. தனுசு பொறுத்த அளவுக்கு புனித காரியங்களில் முன்னே நிற்கிறது, எல்லா விஷயத்துலையும் தலைமை தாங்கிறது, கோவில் கொன் கோவில்களில் முன்னே நின்று திருப்பணி செய்கிறது, கோவில் காரியங்களில் முன்னே நின்று செய்கிறது, கோவில்களை எடுத்து அதை பராமரிக்கிறது, சீரமைப்பதுன்ற மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான குணம் இவர்களுக்கு. மீனத்தை பொறுத்த அளவுக்கு ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, பொறுமையாக இருப்பாங்க எல்லாருக்குமே. அதாவது இந்த ஒரு சமநிலை கிடையாது, உயர்ந்த மனிதர் தாழ்ந்த மனிதர்கள் எல்லாருக்குமே வந்து சகஜமாக பழகுவாங்க. உண்மைக்கு அவங்க உண்மையாக இருப்பாங்க, புரியுதுங்களா? நீங்கள் பொய் சொல்கிறவங்க, திருடுறீங்க, ஏமாத்துறீங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கும் சம்மந்தமே வராது, ஒத்தே போகாது, ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் உண்மையான நபராக இருந்தால், அதாவது உங்களுடைய செயல் அவங்க கூட ஒத்து போகும்போது உங்களுக்கு எதை செய்யவும் தயங்க மாட்டாங்க. சில சூழ்நிலைகளில் மீனம் ஏமாற்றத்தையே அதிகமாக சந்திக்கும். அதனால் அவங்க வந்து பெருசாக அதை பொருட்படுத்தவும் மாட்டாங்க. ஏதோ என் குண இயல்பு செய்யணும்னு செஞ்சுட்டேன், அது நடந்தது நடந்து போச்சு, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்குவாங்களே ஒழிய அவங்க என்னை கெடுத்துட்டாங்க, அவங்களால தான் அன்றைக்கி நஷ்டம் அப்படின்னு சொல்லி ஒருபோதும் அவங்க வாயால் நீங்கள் கேட்கறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு, சொல்ல மாட்டாங்க. பல ரகசியங்கள் மீனராசி மனதில் புதைந்து கிடக்கும், ஆனால் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. அதுதான் கண்டிப்பாக வந்து உண்மையும் கூட. அதனால் மீன ராசியும் சரி தனுசு ராசியும் சரி தர்மத்தில் கர்ணனை மிஞ்சிய பெயர் இவ்வுலகில் எடுக்கும். சிலர் வந்து அதிகமாக பணம் காசு சேர்த்துட்டு யாருக்கும் கொடுக்கல எல்லாத்தையுமே வச்சுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு மன நிம்மதி இருக்காது. அது மீனம் தனுசா இருந்தால் நீங்கள் கொடுத்து உதவி பாருங்கள், நாலு பேருக்கு வாழ வச்சு பாருங்கள். அதாவது தான தர்மங்கள்லாம் எடுத்து பணத்தை கொடுத்துறதே மட்டுமே விஷயம் கிடையாதுங்க. பொருளாகவும் சரி ஒரு உதவியாகவும் சரி எல்லாமே தான தர்மங்கள் தான். கொடுக்கணுன்ற எண்ணம் இருந்தாலே அது தர்மம் தாங்க, புரியுதுங்களா? இப்போ நீங்கள் ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கீங்க, நீங்கள் ஒரு ஒரு ஓனர்னு வச்சிங்களேன், ஒரு நூறு பேருக்கு வேலை கொடுக்குறீங்க, நீங்கள் மீனம் தனுசு அந்த நூறு பேர் குடும்பத்தை வாழ வைக்கிறீங்க, அது ஒரு விதத்தில் தான தர்மம் மாதிரி தான், அதுவும் ஒரு விதத்தில் நல்ல விஷயந்தான், அந்த மாதிரியும் இருக்கலாம். அதனால் தான தர்மங்கள்லாம் பணத்தை கொண்டு போய் கத்த கத்தையாக கொடுத்துறதுல இல்லை, மனசார ஒரு விஷயத்தை கொடுக்கணும். ஒருத்தவங்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து அவங்களுக்கு செய்யக்கூடியது தர்மம், தானம் சொல்லலாம். அது இந்த மீன ராசி தனுசு ராசி கண்டிப்பாக உணர்ந்து செய்வாங்க, அது உண்மை, இல்லைன்னு யாராலும் மறுக்கவே முடியாது. நீங்கள் மீனம் தனுசா இருந்தால் ஒருத்தவங்க கஷ்டத்தை பார்த்துட்டு உங்களால் சும்மாலாம் கண்டிப்பாக இருக்கவே முடியாது. உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி செய்யலாம், உங்கள் மன கவலையை உங்கள் மனக்குறையை தீர்க்கவே முடியாது. இந்த மாதிரி இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் சிறப்பான பல பதிவுகளை பார்த்துக்கிட்டே வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.